Hello friends, good morning, welcome back to our channel. இங்கே பாருங்கள் ரோலக்ஸ் என்ன பண்ணிகிட்ருக்கான்னு. என்னன்னா இன்றைக்கி சமையலுக்கு இங்கே பாருங்கள் வாழைப்பூ வச்சுருக்கேன். இது வந்து கூட்டு செஞ்சு சாப்பிட்டா வயிற்றுல இருக்கிற அழுக்கு டஸ்ட்டெலாம் வந்துடும். ரெண்டுமே ஒன்று தான். இருந்தாலும் இது எப்படி செய்வோம் தெரியுமா? ஒரு சின்ன டிப்ஸ் மாதிரி சொல்கிறேன் பாருங்கள். இது வாழைப்பூ தெரிஞ்சிருக்கும். இது வந்து பாருங்க, இது இந்த மாதிரி பிச்சுட்டாக்கா இது மாதிரி இருக்கும். இப்போ இதுக்கும் இது பாருங்க, இது எப்படி இருக்குது? இது கொஞ்சம் பிங்காக இருக்குல்ல. இப்போ இது வந்து பாருங்க, இது பிங்காக இல்லை. ஏன் தெரியுமா? நான் இதில் இருக்கிறத எடுத்துட்டேன். அது வந்து ரொம்ப பிட்டர்னஸாக இருக்கும், கசப்பாக இருக்கும். அது இதில் என்ன எடுக்கணும் தெரியுமா? எல்லாமே எடுத்துட்டிங்கன்னா ஒன்றுமே இருக்காது செய்கிறதுக்கு. அதனால் இதில் எடுத்த பார்ட்ஸ் மாத்திரம் காட்டுறேன் பாருங்கள். இதில் இருக்கிற பார்ட்ஸு இதுதான். நானே போடுறதுனால ஃபோனை வச்சு ஒரு நிமிஷம் இருடா, உன்னை பற்றி தான் வீடியோ. ஒரு நிமிஷம் இங்கே பாருங்கள். செகண்ட் இரு, முறைக்காத, எப்படி முறைக்கிறான் பாருங்களேன். இது வந்து இது எடுத்துடணும். இது ரெண்டும் போட்டு செஞ்சிங்கன்னா அவ்வளோதான், எல்லாத்தையும் குப்பையில் தூக்கணும். 1 மினிட் இரு வரேன், 1 மினிட் இரு வரேன். ஸோ இதை ரிமூவ் பண்ணிவிடுங்க. இதை ரிமூவ் பண்ணிவிட்டு, அதாவது இது எப்படி செய்யணும்னு சொல்லிடுறேன். ஒரு நிமிஷம் இருடா. அவன் இது வரைக்கும் இதை பார்த்ததில்ல. இது கூட விளையாடணுமா. இதுக்கு முன்னாடிலாம் தேங்காய் கூட விளையாடிருக்கான். இப்போ பாருங்க, இப்போ இது கேட்குறான். எனக்கு புரியவே இல்லை. இவன் வந்து என் பக்கத்தில் உக்காந்துருக்கான். எப்போ என்கிட்ட கூப்பிட்டா கூட வரமாட்டான். அப்படிப்பட்ட குழந்த பக்கத்தில் வந்து உக்காந்து பாரு என்கிட்ட சண்டை போட்டுட்ருக்கு இதை கொடுக்க சொல்லி. கையை கொடுக்கறது, ரொம்ப கொஞ்சிறது, பயங்கரமாக ஓவர் ஆக்ஷன் பண்ணிகிட்டு இருந்தான். என்னடான்னு புரியல. பாருங்களேன் எப்படி கத்து கொடுக்க சொல்கிறான். இதை அவன்கிட்ட கொடுத்தா என்ன ஆகும்? நம்ம யூஸ் பண்ண முடியாதுல்ல. புரிய மாட்டேங்குது அவனுக்கு சொன்னான். இங்கே பாருங்க, இதெல்லாம் போட்டு கிழிச்சு வச்சுருக்கான்.
சரி, நம்ம மேட்ருக்கு வரலாம். இது என்னன்னா, இது எப்படி செய்யணுன்னா, ஏதோ இது மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கட் பண்ணிவிட்டு ஒரு வாணலியில் உளுத்தம்பருப்பு, ஒரு 4-5 காஞ்ச மிளகா, நிறைய காரம் சாப்பிட்றதா இருந்தால் அதிகமாக போட்டுக்கோங்க. மீடியம்னா ஒரு 4 காஞ்ச மிளகா போதும்.
வாழைப்பூவை பைத்தம்பருப்பில் ஒரு 2 விசிலுக்கு நல்லா அலசிட்டு 2 விசில் குக்கரில் வச்சுட்டு நான் சொன்னதெல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க.
எண்ணெய் கொட்டிட்டு உளுத்தம்பருப்பு, 4 காஞ்ச மிளகா, தேங்காய், பெருங்காயம்,
இதுக்கு டேஸ்ட்டு தரத்துக்கு நல்லா மோரில் வந்து ஊற வைக்கணும்னு சொல்லுவாங்க.
மறக்காமல் சீரகம் ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. இது போட்டு நல்லா நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிட்டு இது வெந்த உடனே அதில் கொட்டிட்டு நல்லா நல்லா வதக்கிடுங்க.
அது உங்களோட ஆப்ஷன் தான். ஏன்னா பருப்பு போடுறதுனால டேஸ்ட்டு நல்லா தான் இருக்கும்.
நல்லா ஒரு நல்ல பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறமா இது ஃபஸ்ட்டு பச்சை வாசனை போயிட்டு அதில் அதை கொட்டிட்டு அதை நல்லா ஒரு ஒரு கொதி விடுங்க. ஒரு 2-3 கொதி விட்டுட்டு எப்பவும் போல் கடுகு போட்டு தாளிச்சிடுங்க. இதுதான் வாழைப்பூ கூட்டு. யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்திரா வேணுமா? இந்தா,
வாழைப்பூக்காக இப்போ தான் கத்திட்டு இருந்தா. அப்போவே அதை அந்த டாபிக் மறந்துட்டான், போனுக்கு போயிட்டான்.
எதையோ எடுத்துகிட்டு வந்துட்டான். இதோ. Okay friends, bye.